வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோரோட வர்ற வார ப்ரோமோ என்னன்னு பார்க்கலாமா? பாண்டியன் வீட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக பிரச்சனைங்கள்லாம் ஓஞ்சி ஒரு அமைதியான நிலைக்கு வந்துகிட்டு இருக்கு. இனிமே எல்லாருமே அடுத்தடுத்த கட்டத்துக்கு போக வேண்டிய நிலைமையில இருக்கு. பாண்டியன் வயலை வித்து பத்து லட்ச ரூபாய சுயநலக்கார செந்திலுக்கும் இன்னொரு பத்து லட்ச ரூபாய கதிருக்கு டிராவல்ஸ் தொடங்கவும் கொடுக்குறாரு. சரவணன் ஒரு நல்ல இடமா பார்த்து கொடுக்க கதிர் ரெண்டு காரை பார்த்துட்டு வந்திருக்காரு. கோலாகலமா வெள்ளிக்கிழமை திறப்பு விழா வைக்கிறாங்க. கதிர் அவங்களோட அண்ணங்க அண்ணன் ஒய்ஃப் எல்லாம் சேர்ந்து எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணிட்டு ரெடியா இருக்க கதிர் புது மாப்பிள்ளை மாதிரி ரொம்ப ஜோரா நின்றுட்டு இருக்காங்க. அதே மாதிரி ராஜியும் பட்டு சேரையில பல பலன்னு மின்னிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கோமதி குழலி எல்லாம் வர முன்னாடி வந்து வாங்கம்மா அப்படின்னு ரொம்ப அன்பா ரிசீவ் பண்றாரு கதிர். கோமதி எப்பவுமே ஒரு ஆர்வ கோளாறு. டேய், டிராவல்ஸுக்கு என்னடா பேர் வச்சேன்னு ரொம்ப ஆசையா கேக்குறாங்க. அப்பா வந்துடட்டுமா அப்படின்னு கதிர் சொல்ல பாண்டியன் வந்து ஆட்டோவில் இறங்குறாரு. அப்பான்னு அப்பாவை பார்த்து கதிர் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காரு. நல்ல நேரம் முடியறதுக்குள்ள திறப்பு விழாவை ஆரம்பிங்கன்னு குழலி சொல்ல அந்த இடமே வண்ணமயமா ஜொலிக்க ஸ்கிரீனை மெதுவா இழுக்கிறாரு கதிர். மேல இருந்து கலர் கலரா பூக்கள் கொட்ட அவரு ஸ்கிரீனை இழுக்க பாண்டியன் டிராவல்ஸ் அப்படின்னு மொத ஆளா அதை படிக்கிறாரு பழனி. டிராவல்ஸுக்கு உங்க அப்பா பேரையே வைப்பேன்னு நாங்கெல்லாம் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லடா அப்படின்னு பழனி சொல்றாரு. பழனி மட்டும் இல்ல, அங்க இருந்த யாருமே அதை எதிர்பார்க்கலங்கிறது அவங்க முகத்துல இருந்தே தெரியுது. பாண்டியன் அப்படியே ஆனந்த அதிர்ச்சியில நின்னுட்டு இருக்காரு. கையில சிசரை கொடுத்து ரிப்பனை கட் பண்ணி ஓபன் பண்ணி வைங்கப்பான்னு கதிர் கொடுக்க பாண்டியன் ரொம்பவே சந்தோஷமா எதுவும் சொல்லாம ரிப்பன் கட் பண்றாரு. கோமதியை குத்துவிளக்கு ஏத்த எல்லா மருமகள்களும் மகள்களும் சேர்ந்து குத்துவிளக்கோட அஞ்சு முகத்தையும் ஏத்தி வைக்கிறாங்க. பாண்டியனுக்கு ரொம்பவே பெருமிதமாவும் சந்தோஷமாவும் இருக்கு. என்ன ஒரு பொறுப்பான பையன் இவன், அவரு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்க அவர் மனசுல இருந்து நீ நல்லா இருப்படான்ற ஆசீர்வாதம் வருது. அப்பா எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு கதிரும் ராஜியும் அவரோட காலில் விழுந்து பிளஸிங்ஸ் வாங்கிக்கிறாங்க. பாண்டியன் எப்பவுமே இல்லாத அளவுக்கு ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு தன்னோட மகனை மருமகளை குடும்பத்தை ரொம்ப பெருமையா பார்த்துட்டு இருக்காரு. அங்கிருந்து ரொம்பவே மனசு நிறைவோட வரேண்டான்னு சொல்லி கிளம்புறாரு பாண்டியன். இனி கதிர் தொடங்கி இருக்க டிராவல்ஸ் பிசினஸ் எப்படி போக போகுது? குமாருமே இப்ப ரொம்ப நல்லவரா திருந்திட்டதுனால வேற ஏதோ பிரச்சனைகளுக்கும் வாய்ப்பு இல்ல. ஆனா அரசி குமார் மேல அதீத வெறுப்புல இருக்க குமார் எப்படியாவது தான் செஞ்ச தவறெல்லாம் திருத்திடணுங்கிற முடிவோட பாத்துக்கிட்டு இருக்காரு. மயிலோட நிலைமை இன்னமுமே அந்தரத்துல திரிசங்கு சொர்க்கம் மாதிரி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் friends. Have a happy Sunday.